வணக்கம் செந்தமிழ் அணி நேயர்கள் அனைவர்களும் இணைந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் எங்களோடு வின்சென்ட் போல் அவர்கள் இணைந்து கொள்கின்றார். இன்று வின்சென்ட் போல் அவர்கள் எங்களோடு இணைந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. வணக்கம் வின்சென்ட் போல் அவர்களே.
வணக்கம் வேந்தன், வணக்கம் செந்தமிழானி.
இன்றைய இன்றைய இந்த நிகழ்ச்சியில் உலக நடவடிக்கை வளம், உலகத்திலே என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை பற்றிய ஒரு சுருக்கமான பார்வை. முதலிலே பார்க்க போகின்ற முக்கியமான விடயம், உலக பொருளாதார மாநாடு சுவிட்சர்லாந்தில் நடைபெற்றது. அங்கு நடைபெற்ற மாநாட்டில் சில கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. ஆனால் சில அதிகாரிகள் இந்த உலக பொருளாதார மாநாட்டில் கூறியிருக்கிறார்கள், உலகம் மிக பெரும் பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்ளப் போகிறது என்றும், வளர்ச்சியடைந்த நாடுகள் அந்த பொருளாதார நெருக்கடியை சமாளிக்கும் வல்லமையோடு இருக்கிறது. ஆனால் வளர்ந்து வருகின்ற நாடுகள் பொருளாதார வளர்ச்சியோ அல்லது வளர்ந்து வருகின்ற வளர்ந்து வரும் நாடுகள் பொருளாதார சிக்கலை எதிர்நோக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக கூறுகின்றார்கள். இது இந்த மாநாட்டிலே ஒரு சில நிமிடங்கள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் பங்கு பெற்றிருக்கின்றார். இதை பற்றிய உங்களுடைய பார்வை, அந்த செய்திகள் பற்றி நீங்கள் கூறக்கூடிய விடயங்களை கூறுங்கள்.
ம். இந்த வேர்ல்டு எக்கனாமிக்கல் ஃபோரம் என்ற இந்த டபிள்யூஇஎஃப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு துவங்கியது.
ம். ம்.
அதை தொடங்கியவர்களுக்கு நோக்கம் உலக நாடுகளிலே இருக்கக்கூடிய ஆம், நிறுவனங்களை, பொருளாதார சார்ந்த நிறுவனங்களையும் நாடுகளையும் பிற அமைப்புகளையும் ஒருங்கிணைப்பது என்ற வகையிலே, அதிலே அவர்களுடைய பங்குதாரர்கள் ஆறு வேர்ல்டு எக்கனாமிக்கல் ஃபோரத்தின் பங்குதாரர்களுடைய நன்மைகள் கருத்தில் கொண்டு அதை இயக்குவது. இது உண்மையிலேயே வெளிப்படையாக சொன்னால், இன்றைக்கு வேர்ல்டு எக்கனாமிக்கல் ஃபோரத்தோடைய தலைவராக இருக்கும் ஜோர்ஜ் சோரோஸ், அதுக்கு முதல் இருந்த கிளாஸ் ஷ்வாப், அதற்கு முதல் இருந்த ஹென்ரி கீசிங்கர். உங்களுக்கு இப்போது நான் சொல்லும் பெயரை வைத்து இவர்கள் எந்த வரிசையில் வருகிறார்கள் என்பது தெரியும். ஒருவேளை இதற்கு அடுத்து இதற்கு தலைவராக அல்லது பொறுப்பாளராக வரக்கூடியவராக இருக்கக்கூடியவர் இந்த பில் கேட்ஸாக இருப்பார். உலகத்தை சுரண்டி தங்கள் பைகளிலே போடும் ஒரு குழு அந்த சுரண்டுதலை மிகவும் சீராக முறையாக செய்வதற்கு ஐக்கிய நாடுகள் சபைக்கு புறம்பாக, பிற நாடுகளின் பொருளாதார அமைப்புக்கு புறம்பாக ஒரு அமைப்பை உருவாக்கியதுதான் இந்த வேர்ல்டு எக்கனாமிக்கல் ஃபோரம் என்பது.
ம்.
இப்படித்தான் இதை சுருக்கமாக விளக்கம் சொல்ல முடியும்.
ம்.
இந்த நிலையிலே இங்கே பல தலைவர்கள் போய் பேசுகிறார்கள். போய் பேசாமல் விட்டாலும் அவர்கள் த மறைமுகமான நெருக்கடிகளை கொடுப்பார்கள். ஆஹ் இந்த இடத்திலே ட்ரம்ப்பும் போய் அமெரிக்க அதிபர் என்ன சொல்றது தொலைக்காட்சி வழியாக பேசியிருக்கிறார்.
ம். ஆமாம், அவர்கள் பொருளாதார நெருக்கடி என்று இவர்கள் முன்வை இவர் த- பொதுவான ஒரு கோரிக்கையை தான் வைத்திருக்கிறார். பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட வேண்டும், எரிபொருள் எரிசக்தி பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட வேண்டும்.
அது
அதே ஆ, இந்த அ, ந- வட்டி விகிதங்கள் குறைக்கப்பட வேண்டும் என்று பொதுவான ஒரு சாதாரண விடயத்தை தான் அவர் பேசி.
ஆனால் நான் இது வந்து நீங்க பார்த்தீங்கன்னால் வேர்ல்டு எக்கனாமிக்கல் ஃபோரம், அதே நேரத்தில் World Bank, International Monetary Fund, இவை அனைத்தும் இந்த சிறிய வறிய நாடுகளுக்கு செய் கொடுக்கும் வரையறை என்னன்னு சொன்னால் பொருட்களுக்கான வரியை கூட்ட வேண்டும், வட்டி விகிதத்தை கூட்ட வேண்டும் என்பது.
ம், ம்.
தன்னுடைய நாட்டின் நலன் கருதி இவற்றை மக்களுக்கு உரியதாக சொல்லி வட்டி வீதத்தை குறைக்க வேண்டும், பொருட்கள் விலையை குறைக்க வேண்டும் என்கிறார். உண்மையிலேயே வேர்ல்டு எக்கனாமிக்கல் ஃபோரம், ஐஎம்எஃப் என்கிற International Monetary Fund, World Bank, Asian Bank, இந்த மாதிரியான அமைப்புகளின் நோக்கமே கடனை கொடுத்து அந்த குறிப்பிட்ட நாடுகள், சிரமத்தில் இருக்கும் நாடுகளுக்கு கடனை கொடுத்து அந்த கடனை திரும்பி பெறும்போது வட்டியோடு பெறுவது. ஆக அதற்கு அவர்களுக்கு வழிமுறைகளை சொல்வது. உதாரணத்துக்கு இலங்கைக்கு கடனை கொடுத்தால் அந்த கடனை திருப்பி பெறுவதற்குரிய வழிமுறைகளை இலங்கைக்கு பரிந்துரைப்பது. அப்ப கடன் வாங்கியவர் என்ன நக்கினார் நாவிழந்தார் என்ற கதை தானே.
ம். ம், ம்.
என்றைக்காவது நீங்க யோ யோசிச்சு இலங்கைக்கு போவதற்கு மன்னிக்கணும், ஆனா இது எல்லாமே தொடர்புடையது. இப்ப
ஆமாம், இந்த இந்த பொருளாதார சிக்கலில் இவருடைய பொருளாதார வரி விதிப்புக்குள் இலங்கையும் அகப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
அப்ப இப்ப ஆ அது இருக்கு.
ம்.
அப்ப இந்த நிலை தான் நடக்கிறது.
ம்.
இனி நீங்கள் தொடர்ந்து சொன்னால் அதை பத்தி பேசலாம். அதான்
ம். ஆகவே இந்த பொருளாதார சிக்கலை ஏற்படுத்தி அதனூடாக தன்னுடைய நாட்டுக்கான தன்னுடைய நாட்டுக்கான அ, சாதக நிலையை ஏற்படுத்துவதுதான் இவருடைய நோக்கமாக இருக்கிறது.
யார் ட்ரம்பா?
ட்ரம்ப்.
அது அது தன்னுடைய நாட்டுக்கு சாதகம் என்று சொல்ல முடியாது. அவர் வந்து கொஞ்சம் ஒத்த ரோட்டு டைப் பாருங்க.
ம், ம்.
இப்ப அவர் என்ன செய்யறார், தனக்கு தன்னுடைய அந்த அமெரிக்க கொள்கைக்கு புறம்பாக அதை மறுத்து நான் சொல்வதை கேட்காம ஒருத்தர் நடந்தால் அவருக்கு வரி.
ம். ம், ம், ம். அதான் அப்படி அதெல்லாம் கனடாவுக்கு எல்லாத்துக்கும் வரிய வச்சுக்கிறேன்.
ஓ இப்ப என்ன நடந்தது சொன்னால், இந்த தென் அமெரிக்க நாடு ஆன கொலம்பியாவிலே கொலம்பியா ஆனா கொலம்பியாவிலே தென் அமெரிக்க நாடுகள் நிறைய இருந்து அமெரிக்காவுக்கு நிறைய பேர் என்ன புலம்பெயர்ந்து வந்திருக்கிறார்கள், அல்லது இல்லீகல் மைக்ரன்ஸ், ஏலியன் என்று அவர்கள் சொல்லுவார்கள். அதிலே நிறைய ட்ரக் கார்டல்ஸ் என்று சொல்லக்கூடிய போதை மருந்து கடத்தும் குற்றச்செயல்களோட தொடர்புடைய இருக்கிறார்கள். அதிலே ஒரு இருநூற்றி ஐம்பது பேரை பிடித்து உடனடியாக அவர்களை டீபோர்ட் பண்ணுவதற்கு ட்ரம்ப் உத்தரவிட்டு அவர்கள் விமானத்தில் ஏறி புறப்பட போகும்போது கொலம்பியா சொல்லிவிட்டது, அந்த விமானத்தை தரையிறங்க அனுமதிக்க மாட்டோம்.
ம்.
ஏனென்றால் அந்தந்த நாட்டு விமான நிலையத்தில் அனுமதி இல்லாமல் போக முடியாது.
ம்.
என்ன கொலம்பியா சொல்கிறது, உங்கள் நாட்டில் வந்து குற்றச்செயல் செய்த ஒரு ஆளை நீங்கள் உங்களுடைய நாட்டில் வைத்து தண்ட தண்டனை கொடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அவ்வளவு குற்றவாளிகளை ஒரே நேரத்தில் ஏற்றி கொலம்பியாவுக்கு அனுப்பினால் நான் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனடியாக ட்ரம்ப் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்திலே தன்னுடைய எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரை திரும்ப அதிலேயே போடுகிறார். கொலம்பியாவுக்கு கொலம்பியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு விற்கப்படும் அனைத்து பொருட்களுக்கும் ஐம்பது வரி வீத வரி போட்டுட்டார்.
ம். ம். ம்.
போட்டுட்டு கொலம்பியா ஓட என்ன சொல்றது, தூதரக உறவுகள் முறிக்கப்படும்னு சொல்லல.
ம்.
கொலம்பிய தூதர அதிகாரிகள் அனைத்து பேருக்கும் விசாக்கள் ரத்து செய்யப்படும். அதன் அர்த்தம் என்னன்னா கொலம்பியா தூதரத்தை மூடு அப்படின்றது.
ம். வெளியில் செல்லுங்கள். ஆமாம்.
ஆ அப்படி அதே மாதிரி கொலம்பியாவோடு இந்த விதமான நிலைப்பாட்டுக்கு ஆதரவு கொடுப்பவர்களுக்கும் நாங்கள் எதிர் நடவடிக்கை எடுப்போம்.
<laughs>
கொலம்பியா பொருட்களுக்கான வரி, கொலம்பியாவுக்கான தடை, கொலம்பியா சார்ந்தான உறவாடல்கள் அனைத்துக்கும், கொலம்பியாவுக்கு ஆதரவு கொடுக்கும் உள்ளூர் அரசியல்வாதிகளுக்கும் தடை அல்லது கண்காணிப்பு செய்யப்படும், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். இப்படி அறிவிப்பு வெளியிட்டார். இப்ப அது நடந்த ஒரு மூணு மணி நேரம். இப்ப கொலம்பியா அதிபர் என்ன சொல்லிக்கிறார் தெரியுமா? அதே பகுதியில் அவரும் வந்து சொல்லிக்கிறார், அமெரிக்காவிலிருந்து எந்த பொருட்களாவது என்னுடைய நாட்டுக்கு வருவோம் என்றால் நானும் ஐம்பது வரியை அதற்கு விதிக்கிறேன்.
ம். ஆஹா.
அப்ப இது வந்து ஒரு தலைபட்சமானது அல்ல, ரெண்டு திசையிலே நடக்கக்கூடியது.
<laughs>
என்ன
இல்ல, இவருடைய இந்த விதமான பேச்சுக்கு அமெரிக்காவிலே செனட் சபை இருக்கிறது, காங்கிரஸ் சபை இவ்வளவும் இருக்கிறது. அவர்களுடைய ஆலோசனைகள் இல்லாமல் எழுந்தமானமாக இவர் பேசுவார் என்று கூற முடியுமா?
இவருக்கு கிடைத்த நல்வாய்ப்பு அல்லது வாய்ப்பு என்று சொன்னால், இவர் வந்து பெரும்பான்மை மக்கள் வாக்கோடு வந்த நேரத்திலே அவருக்கு அந்த செனட் சபையும் அவருடைய கைவசப்பட்டு விட்டது, பெரும்பான்மை அவருக்கு கிடைத்து விட்டது.
ம்.
அப்ப அதே நேரம் அமெரிக்கா மக்களுக்கு இவர் செய்வது அனைத்துமே சிறப்பானது.
ஆமாம் ஆமாம், சிறப்பாக.
அப்ப அதனால அவர்கள்
<laughs> அதுதான் இப்பொழுது கனடியர்களுக்கு தாங்கள் கனடியர்கள் என்ற உணர்வையே ட்ரம்ப் அவர்கள் ஏற்படுத்தி இருப்பது மிக மகிழ்ச்சிக்குரிய ஒரு விடயமாகும்.
இந்த வகையில என்ன செய்யணும்னா, கனடியர்கள் அமெரிக்க பொருட்களுக்கு வரியை குறைக்க வேண்டும். ஏனென்றால் கனடாவினுடைய என்ன தேசிய அல்லது கனடிய உணர்வை தட்டி எழுப்பிய ட்ரம்புக்கு நன்றியாக
<laughs> இங்கே கன அமெரிக்க பொருட்கள் வரும். <laughs> சரி, இப்பொழுது அவர்களது நடவடிக்கை மேற்கொள்ளப் போவதாக இன்றைய இன்றைய முதலமைச்சர்கள், இங்கே கனடா நாட்டு பா முதலமைச்சர்கள் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது.
<laughs>
ஆகவே அடுத்து வருவதை பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்று. அடுத்து நாங்கள் இப்பொழுது ஹமாஸ் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தில் நிறை நிறைவு பெற்றதாக கூறப்படுகிறது. இனி போர் நிறுத்தம் இல்லாமல் போய் மீண்டும் முருகல் நிலை ஏற்பட்டிருப்பதாக அறிவிக்க அறிவிக்கப்படுகிறது. முருகல் நிலை ஏற்படும் பொழுது மீண்டும் போர் தீவிரம் அடையும் என்கின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுகிறது. இந்த இடத்தில் டொனால்ட் ட்ரம்புக்கும் தொடர்புகள் இருக்கலாம், அமெரிக்காவுக்கும் தொடர்புகள் இருக்கலாம் என்ற கருத்தும் இருக்கிறது.
அதாவது ட்ரம்ப் பதவிக்கு வரும்போது ஒரு கண் துடைப்பாக தன்னுடைய பதவிக்கு வரும் நேரத்தில் இஸ்ரேலில் ஒரு அமைதியை கொண்டு வந்தேன் என்று காட்ட விரும்பினார். இது ஒன்று.
ம். ம்.
அதை உள்ளாக வைத்துக்கொண்டு தன்னுடைய பணைய கைதிகளை மீட்கும் தந்திரத்தை இஸ்ரேல் செய்தது.
ம்.
ஹமாஸ் எந்த அடிப்படையில் இதை நம்பியதோ எனக்கு தெரியாது. இப்ப அந்த பட அந்த பணைய கைதிகளை, ஹமாஸ் பிடித்து வைத்த பணைய கைதிகளை விடுவித்துக் கொண்டிருக்கிறார்கள், இவர்களும் விடுகிறார்கள். ஆனால் இந்த மூன்று நாளைக்கு முதல்ல இது இந்த ஒப்பந்தம் நடந்து இந்த பணைய கைதி விடுவிக்கு அடுத்த நாளே ட்ரம்ப் சொல்லுகிறார், இந்த ட்ரூஸ், இந்த அமைதி தொடர்ந்து நீடிக்காது அப்படின்னு சொல்லிட்டார்.
ம்.
சரியா? இது ஒன்று. ரெண்டாவது, ட்ரம்ப் இப்ப நேற்று அறிவிக்க இன்றைக்கும் தொடர்ந்து அதை வலியுறுத்தியிருக்கிறார். ஏன் காசாவில் ஆட்கள் இருக்க வேண்டும்? லெபனானும் ஈஜிப்தும் காசாவில் இருக்க மக்களை எடுத்து குடி வைத்துக் கொள்ளுங்கள், காசாவை சுத்தப்படுத்தி விடுவோம். உங்களுக்கு புரியுது?
காசாவை சுத்தப்படுத்த போகிறார்.
அதாவது காசாவில் இருக்க முஸ்லிம் மக்களை லெபனானுக்கும் ஈஜிப்டுக்கும் அனுப்பிவிட்டு காசா பகுதியை கிளியர் பண்ணி இஸ்ரேலிடையே கொடுப்பது. அதே நேரத்தில் இந்த இந்த பரிமாற்றம் நடந்து கொண்டிருக்கும் நேரத்திலேயே வெஸ்ட் பேங்கிலே தாக்குதல்கள் நடக்கின்றன.
புதிய
ஏன்னா இந்த அமைதி ஒப்பந்தம் அல்லது இந்த இடைநிறுத்தம் வந்து காசாவுக்கு மட்டும்தான். ஆக மொத்தத்திலே ஹமாஸ் ஏமாளிகள் ஆக்கப்பட்டார்களா என்றுதான் நாங்கள் யோசிக்க வேண்டியிருக்கிறது.
ம்.
ஏன்னா இவர்கள் மொத்த பணைய கைதிகளையும் விடுவித்த உடனே முழு தீவிர தாக்குதல் அந்த பகுதி மீது நடக்க போகிறது.
ம்.
இதற்கு ட்ரம்ப் தான் உடந்தை அல்லது திட்டம்.
நிச்சயமாக, நிச்சயமாக. ஆகவே இந்த போர் நிறுத்தம் எல்லாமே ஒரு கண்துடைப்பாகத்தான் பார்க்க வேண்டும். நிறைவாக நாங்கள் முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்க போகிறேன். இன்று ரஷ்யாவுக்கான ஒரு நிலை, உக்ரைனுக்கான நிலை ஒன்று நடைபெற்று கொண்டு முடிந்தது. இப் நீங்கள் இதை பா எப்படி பார்க்கிறீர்கள்? இந்த ரஷ்யா உக்ரைன் போர் நிறைவு பெற்று விட்டதா? ரஷ்யா உண்மையிலேயே ஒரு பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கி இருக்கிறதா?
ரஷ்யாவுக்கு பொருளாதார நெருக்கடி யார் சொன்னாங்க? நீங்க புதுசு கதை கட்டக்கூடாது.
இல்லை, இப்பொழுது இப்பொழுது வரப்போகின்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய நடவடிக்கை காரணமாக பொருளாதார நெருக்கடி ஏற்படும் என பேசப்பட்டிருக்கிறது.
இது வந்து அரசியல் அறியாமை, வரலாறு புரியாமைன்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுல இந்த சண்டை துவங்கும் போது ஐரோப்பிய நாடுகளும் நேட்டோ நாடுகளும் சேர்ந்து ரஷ்யா மீது பொருளாதார தடை விதித்தன.
ம்.
இதன் இதன் விளைவாக இதன் துவக்கத்திலே இந்த ஐரோப்பிய வட்டகையின் அந்த பொறுப்பாளர் இருக்க உர்சுலா வாண்டர்லைன் இருக்காங்கள, அவர் சொன்னார், நாங்கள் ரஷ்யா வந்து மிகவும் ஒரு சிக்கட்டான நிலையில் இருக்கிற இந்த போரில் அவர்கள் வென்று விட முடியாது.
ம், ம்.
அவர்கள் மிசைல் தயாரிப்பதற்கான சிப் எல்லாம், இந்த கம்ப்யூட்டர் சிப் எல்லாம் வாஷிங் மெஷின்களிலே இருந்து எடுத்துக்கொள்கிறார்கள்.
ம்.
அந்த அளவுக்கு அவருடைய நிலை இருக்கிறது. அப்புறம் அவர் பேசியிருக்கிறார், ஐரோப்பிய பாராளுமன்றத்திலே பேசியிருக்கிறார்.
ம். ம்.
சரியா? அதாவது வாஷிங் மெஷின்ல
இப்பொழுதும் அதேதான், பொருளாதார நெருக்கடியில் சிக்குகிறது ரஷ்யா என்பதுதான் தலைப்பு.
அதான் வாஷிங் மெஷின்ல சிப்பை திருடி மிசைல் எல்லாம் செய்து ரஷ்யா தொடர்ந்து நாலு ஆண்டுகளாக போரை வெற்றிகரமாக நடத்தி வென்று கொண்டே இருக்கிறது. அதை விட சிறப்பான மிசைல் சேர்த்து விட்டது.
ம்.
சுகோய் விமானத்தில் அடுத்த களம் வந்துவிட்டது. இதே நேரத்தில் இதே உர்சுலாக்கு இந்த வேண்டர்லினுக்கு என்ன நடந்திருக்கிறது என்றால், இவர் எவ்வளவு யோக்கியமானவர் என்று சொன்னால், இந்த கொரோனா காலத்திலே வேக்சின் கொடுக்கல் வாங்கலுக்கு இவருடைய ம கணவர் என்ன பைசர் கம்பெனியோட டீலர் ஐரோப்பிய வட்டகைக்கு.
ஆ. ஆ.
ஆக அது வழியாக நானூற்றி ஐம்பது மில்லியன் அளவுக்கு யூரோப்பிய பணம் கையாடப்பட்டிருக்கிறது, முறைகேடாக கையாளப்பட்டிருக்கிறது என்ற வகையிலே உர்சுலாவின் மீது விசாரணை வந்து ஐரோப்பிய நீதிமன்றம் அதை நாங்கள் விசாரிக்க முடியாத அவ பதவியில் இருப்பதனால் என்ற அளவிலே தள்ளி வைத்திருக்கிறது. இது ரெண்டு நாட்கள் செய்தி. சரி, இது ஒரு பக்கம். இந்த பொருளாதார தடைகளை இவர்கள் மாற்றி மாற்றி ரஷ்யா மீது மிதித்ததன் பின்பாக அந்த காலப்பகுதியிலேயே பிரிக் என்ற அமைப்பு துவங்கினதை நீங்கள் மக்கள்
ஆமாம், பிரிக் ஆமா, இங்க ரஷ்யா, இந்தியா, பிரேசில், ஆமாம்.
ரஷ்யா சீனாவோடு மிக நெருங்கிய நட்புறவில் நெருங்கி நெருங்கி வருவதற்கு இவர்களுடைய தடைகள் காரணமாகிவிட்டது.
ஆப்பிரிக்கா.
இந்த தடைகளை பார்த்து ஈரான் ரஷ்யாவோட நெருக்கம், இந்தியா ரஷ்யாவோட நெருக்கம், அவர்கள் தங்களுக்குள்ளே தனியாக வணிகம் செய்து கொள்கிறார்கள், அவருடைய பணத்திலேயே செய்து கொள்கிறார்கள் பணப்பரிமாற்றத்தை.
பணப்பரிமாற்றம்.
அண்மைய புள்ளி விவரம், இந்த ஜி செவன் நாடுகளிலே ஏழு நாடுகளில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாட்டை முந்தைய அளவிலே ரஷ்யா வளர்ந்து பொருளாதாரத்தில் இருக்கிறது.
ஆமாம் ஆமாம். இப்பொழுது இதை இவ்வாறான ஒரு செய்தி வருவதற்கு என்ன காரணமாக இருக்கும் என்று நினைக்கிறேன்?
இதிலே இன்னும் ஒரு இது வந்து எங்களுடைய பத்திரிகையாளர்கள் இப்போ புரியாமையில் எழுதுறது. இப்ப இதுல அமெரிக்கா தடையை விதிக்குமானால் நீங்க திரும்பவும் யோசிப்பாங்க. யுரேனியத்தை அமெரிக்கா ரஷ்யாவுடன் தான் வாங்க வேண்டும்.
ம், ம், ம்.
ரஷ்யாவின் எண்ணெய்களை வாங்கி அமெரிக்கா வேறு நிறுவனங்கள் வழியாக ஐரோப்பாவுக்கு விற்கிறது. அப்ப நீங்கள் ஐம்பது சதவீதம் வரியை கூட்டினால், அமெரிக்கா கூட்டினால் ரஷ்யாவும் ஐம்பது சதவீதம் வரியை கூட்டும்.
கூட்டத்தான் வேண்டும். ம்.
அதை விட மறைமுகமாக ஆயிரம் லாபம் நட்டங்கள் ரஷ்யாவுக்கு இருக்கின்றன. இது சும்மா இது முதல்ல சொல்லும் போது மறுத்து சொன்னால் நம்ப மாட்டார்கள். இப்ப நாலு ஆண்டுகள் கடந்து விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இன்றைக்கு இருபத்தஞ்சு ஆகுதுன்னு ஆயிரம் எவ்வளவு நாள் தாண்டி விட்டு.
ம்,
ம்
ம், ம். ஆகவே நிறைவாக இந்த உலக நாடுகளில் நடைபெறுகின்ற செய்திகளில் நீங்கள் எங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டிய, பகிர்ந்து கொள்ள தேவையான, நான் கேட்காத விடயம் இருப்பின் அவற்றை எங்களோடு பகிர்ந்து கொண்டு நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வரலாம்.
இதிலே ஒரு இளம் தென் அமெரிக்க நாட்டு தலைவர், எல் சல்வடோர் நாட்டு தலைவர் உருவானார், வந்தார் தேர்தலிலே. அவர் பலஸ்தீனிலே பிறந்து வளர்ந்தவர். அவருடைய பேர் புக்லே. அவர் வந்து ஒரு நூறு நாட்கள் வேலை திட்டத்தில் முதல் செய்தது சீனாவின் உதவியோடு மிகப்பெரிய சிறையை கட்டி நாட்டில் உள்ள குற்றவாளிகள், போதை மருந்து கடத்தல்கள், குண்டர்கள், என்ன பாதாள உலகக்காரர் அவ்வளவு பேரையும் பிடித்து உள்ளே அடைத்து நாடு முன்னேறி அழகாக போய் கொண்டிருக்கிறது.
ம்.
இப்ப கொலம்பியாவுக்கு செய்தது போல ட்ரம்ப் அவருக்கும் ஆட்களை நாடு கடத்துவதற்கு பிளைட் தயார் பண்ணி கொண்டிருப்பதாக பிந்தைய செய்தி.
ம்.
ஆக வந்து இந்த இந்த ட்ரம்ப் வந்து தன்னுடைய நாட்டுக்கு நன்மை செய்தாலும் உலகம் முழுக்க அனுமன் வாலிலே தீயை பத்த வச்சு கொளுத்தின மாதிரி கொளுத்துவாரோ என்று யோசிக்க வேண்டியிருக்கிறது.
ஆகவே நீங்கள் கூறுகிறதை பார்த்தா இலங்கையிலும் அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு சிறைச்சாலையை கட்டி முழுவதுமான குற்றவாளிகள் எல்லோரையும் ஒரு இடத்தில் அடைத்து வைத்துவிட்டு நாட்டை வளப்படுத்தலாம் என்று.
ஏன்னா பாதாள உலக ஆட்களை வேற என்னதுக்கு வெளியில விட்டு வச்சிருப்பான். நீங்கள் இராணுவ முகாமில் இருந்து நிறைய டி பிப்டி சிக்ஸ் துப்பாக்கிகள் காணாம போயிருக்கின்றன. அவற்றில் முப்பத்தெட்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன.
அதை ஜனாதிபதியே கூறியிருக்கிறார், இந்த இராணுவத்தினுடைய துப்பாக்கிகள் ரவைகள் கூட பாதாள அநேகமானவற்றை தாங்கள் கைப்பற்றி விட்டதாகவும் கூறியிருக்கிறார்.
ஆ ஆ பாதாள கும்பலிடையே இருக்கிறது. அப்ப நீங்க சொல்லும் போது அதுல இராணுவத்தினரும் கைப்பற்றப்பட்டு சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என்பதும் சேர்ந்து இருக்கிறது.
நிச்சயமாக உண்மை. சரி, இதை விட நாங்கள் நிறைவாக உங்களோடு உரையாடியது மிக்க மகிழ்ச்சி. நிறையவையாக இருப்பின் நீங்கள் கூறிக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்ளலாம். ஏதாவது
இதுதான் அந்த இதுதான் அந்த ட்ரம்பினுடைய செயல்பாடுகள். நான் கொஞ்சம் என்ன சொல்றது?
ஆ எனவே இன்னும் ஒரு முக்கியமான விடயம் இப்பொழுது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த இந்த அடுத்தடுத்த வாரத்துக்குள் ஒன்டாரியோவில் தேர்தல் ஒன்று வர இருக்கிறது. ஒன்டாரியோ தேர்தல்.
ம்ஹும். ம்.
டக் ஃபோர்ட் அவர்கள் அறிவித்திருக்கிறார்.
ம்.
இப்பொழுது அண்மையில் தேர்தல் ஒன்று நடைபெறப் போகிறது.
ம்.
அது பற்றி ஏதும் பேச முடியுமா?
இல்ல, விரிவாக பேசுறதுக்கு இல்லை. ஆனால் எப்படியும் ஒரு மூன்று தமிழர்களாவது அது அந்த தேர்தலில் வெற்றி பெற்று வருவார்கள் என்ற நிலை இருக்கிறது.
ம்.
ஏனென்றால் டக்ஃபோர்டுடைய அந்த கன்சர்வேட்டிவ் கட்சிக்குரிய ஆதரவு அலை தான் தற்போது இருந்து கொண்டிருப்பதனால் அதிலே வேட்பாளராக ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்டுவிட்ட தமிழர்கள் வென்று வருவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கிறது.
நிச்சயமாக. ம். ம்ஹ்ம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். நான்கு தமிழர்கள் நான்கு தமிழர்கள்
இன்னொரு கேள்வி. இங்கே ஒரு கேள்வி கேட்டுக்கொள்கிறேன். இவ்வளவு அவசரமாக இந்த தேர்தல் வருவதற்குரிய காரணம் என்ன?
அதிலே ஒரு ரெண்டு இருக்கு. அது டக்ஃபோர்டுக்கு ஆதரவு இருக்கிறது, அவர் செயல்பாடுகள் நல்லா இருக்கின்றன. ரெண்டாவது வந்து மை மத்திய பகுதியிலே வந்து லிபரலுக்கான எதிர்ப்பலை இருந்தது. இப்போது ட்ரம்ப் வந்து இந்த கனடாவை பிடிப்பேன் என்பது சொல்வதனால் கனடாவினுடைய பட்ரியோட்டிசம், அதாவது கனடா தேசிய விருப்பம் வளர்ந்து கொண்டு போகும்போது அது வந்து லிபரலுக்கு கொஞ்சம் வாய்ப்பாக மாறும். வெற்றி வாய்ப்பாக இல்லாட்டிலும் ஓட்டுகளை வாங்குவதற்கான வாய்ப்பாக மாறும். அது அதனாலே அந்த நிலைமைகள் எல்லாம் வந்து தெளிவதற்கு முதல்லயே இந்த கலங்கிய குட்டையில் மீனை பிடிப்போம் என்று தேர்தல்.
இன்னும் ஒன்று ஒரு விதமாக பார்க்கலாம் அல்லவா? இனி நிச்சயமாக அடுத்து வரப்போகின்ற மத்திய அரசு பொலிவேராவுடைய அல்லது கன்சர்வேட்டிவ் கட்சியுடைய தான் வரப்போகிறது.
ம். வரப்போறது.
கன்சர்வேட்டிவ் கட்சி வருகின்ற வந்த வரு வருகின்ற பொழுது எப்படி பார்த்தாலும் பல வகைகளில் நாட்டிலே பொருளாதார சிக்கல் ஏற்படத்தான் போகிறது.
ம்.
அல்லது நிதி சில கட்டமைப்புகள் க சில விடயங்களை அந்த அரசு மேற்கொள்ளத்தான் போகுது. அப்படி மேற்கொள்ள கன்சர்வேட்டிவ் கட்சி மத்திய அரசில் இருக்கின்ற பொழுது அதை செய்கின்ற பொழுது அதன் தாக்கம் இவ்வாறு கன்சர்வேட்டிவ் ஆட்சி நடைபெறுகின்ற மாநில அரசுகள் இருக்கின்ற பொழுது மாநில அரசின் செல்வாக்கு குறை இதனால் குறையக்கூடாது, இதிலிருந்து தாங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு டொனால்ட் டக்ஃபோர்ட் தேர்தலில்
அது அந்த பக்கமும் இருக்கலாம். கன்சர்வேட்டிவ் கட்சி வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களை ஆட்சியில் இருக்கும்போது எந்த செயல்பாடும் இல்லாமல் போகும் பட்சத்தில் அது ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்தும். அது வந்து மாநில கட்சிக்கு அதாவது மாகாணத்தில் வெற்றியை தராது என்று நினைக்கலாம். மற்றது இதுவரைக்கும் சென்டிமெண்டாகவோ அல்லது வரலாற்று ரீதியாகவோ மத்தியில் ஒரு லிபரல் கட்சியோ கன்சர்வேட்டிவ் கட்சி இருந்தால் இங்கே கனடா ஒன்டாரியோ மாகாணத்தில் அதற்கு எதிரான கட்சி தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறது. அந்த நிலையை மாற்றலாம்.
ம்.
இந்த மாதிரி யோசிச்சிருக்கலாம். ம்.
ஆமாம். ஆகவே நல்ல விடயம் இன்று பல விடயங்களை பார்த்திருக்கிறோம். உங்களுக்கு இந்த பொழுதில் எங்களோடு இணைந்து பல செய்திகளை பரிமாறிக்கொண்டீர்கள். உங்களுக்கு நன்றி, வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, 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 நன்றி.